அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி கடகராசியில் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் பகவான் தற்போது சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் புதனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். இதன் காரணமாக மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகை மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் 6க்கு அதிபதி 8இல் வருவது என்பது நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் என்பதற்கு ஏற்ப மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்குங்க. குறிப்பா மகர ராசினியர்களுக்கு புதனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக மாமன் மைத்துனன் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாற இருக்கு. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. அதே போல் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் அமையலாங்க. அதே போல மகர ராசினியர்கள் வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு அதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். விலகி சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணையக்கூடிய ஒரு தருணமாகும் இக்காலகட்டம் அமைகிறதுங்க. பொது வாழ்வில் மக்கள் செல்வாக்கு அதிகரிக்குங்க. இதுவரை எதிர்பார்த்த பொறுப்புகள் இப்போது உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். ராகுவை போலவே கொடுப்பவரும் இல்லை என்பார்கள். அந்த அடிப்படையில் வருமானம் என்பது இத்தருணங்களில் திருப்திகரமாக இருந்தால் ராசிநாதன் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் செலவுகள் நிறைய ஏற்பட இருக்குதுங்க. அவை சுப செலவுகளாக அமைவது என்பது உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களுக்கு இடர்பாடுகளுக்கு நடுவில் முன்னேற்றம் ஏற்படும் என்றாலும் வருமான பற்றாக்குறை ஏற்படாதுங்க. இது போன்ற வக்ர காலங்களில் இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த விரைய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தான் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தான அதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து பலம் பெற்று இருக்கிறார். வீடு மனை வாங்கும் யோகம் உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் சிலர் புது வீடு கட்டி குடியேறும் வாய்ப்பும் மற்றும் ஏற்கனவே வசதி குறைந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வீட்டிற்கு மாறும் யோகமும் உண்டு. இழுபறியான காரியங்கள் சீக்கிரம் முடியுங்க. தொழிலில் மந்த நிலை மாற இருக்குது. பயணங்கள் பலனளிக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் சகாயம் உண்டு. ஏழாம் இடத்தில் புதன் இருப்பதால் தகவல் தொழில்நுட்பத்துறை, பத்திரிகை துறை நண்பர்களுக்கு முன்னேற்றம் உண்டுங்க. வெளிநாட்டு வேலை, பயணம் முதலிய விஷயங்கள் சாதகமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துங்க. கூடுதமான வரைக்கும் மகர ராசினியர்கள் பேச்சு கவனமாக இருப்பது அவசியங்க. உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. கடன் கொடு வாங்கலை தவிர்ப்பது நல்லதுங்க. எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். அப்படியே முதலீடு சம்பந்தமான முயற்சிகளை ஈடுபட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் கூட முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இக்காலகட்டங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அதே போல் தகவல் தொழில்நுட்பத்துறை, பத்திரிகை துறை நண்பர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. வெளிநாட்டு வேலை, பயணம் முதலிய விஷயங்கள் சாதகமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. புதிய முயற்சிகள் மேலதிகாரிகளிடம் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய கடைசி பகுதி நடைபெறும் இத்தருணத்துல குரு சுக்கிரன் அனுகூலமாக இல்லைங்க. அதனால் திட்டமிட்டு செலவு செய்யாவிடில் இக்காலகட்டம் கடைசியில கடுமையான பணப்பற்றாக்குறையை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் இணைந்திருப்பதால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சையினால் குணமாகுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதம் ஏற்பட்டு மன அமைதி பாதிக்கப்பட இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னு அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்குதுங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவது தடைப்படும். உஷ்ண சம்பந்தமான சரும உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சை மூலம் குணம் கிடைக்குங்க. பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் வீண் செலவுகளை குறைத்து கொள்ள முடியாது. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையில்லாத வாக்குவாதமும் பகையுணர்ச்சியும் மேலிட இருக்கு. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் உலவும் சூரியன் கேதுவினுடைய நிலையினால் ஏதாவது ஒரு உபாதை உடலை வருத்துங்க. சில தருணங்கள்ல சிறு மருத்துவ சிகிச்சை தேவைப்படக்கூடுங்க. திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைப்பது சற்று கடினங்க. வெளியூர் பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியின் போது சனி பகவான் ஏதாவது ஒரு நன்மை செய்வார் என கூறுகிறது பாராச்சரியம் எனும் மிக புராதன ஜோதிட கிரகந்தம். பராசர மகரிஷியால் இயற்றப்பட்ட இந்த நூல். அது மட்டுமில்லாமல் தற்காலிக பணியில் உள்ள மகர ராசினியர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்க இருக்குதுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வருபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல இந்த தருணங்கள்ல காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றையும் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தை போட்டிகள் கடுமையாக இருப்பினும் உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்குங்க. நல்ல விலையும் எதிர்பார்க்கலாம். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்க இருக்கு. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. ஏற்றுமதி துறையினர் வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உருவாக இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். இதன் காரணமாக நிதி நெருக்கடி தளர இருக்குதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையுடன் நேரடியான தொடர்பு கொண்டுள்ள புதன் கிரகமாகும். குரு மற்றும் சுக்கிரனும் இத்துறையின் மீது ஆதிக்கம் உள்ளது. இவ்விரு கிரகங்களும் ஓரளவே சாதகமாக இருப்பதால் படிப்பில் பாடுபட்டு உழைக்க வேண்டி வரும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோர்வும் அசதியும் உங்களை ஆட்கொள்ளுங்க. ஓய்விற்கு உடல் கெஞ்சும். பாடங்கள்ல மனதை செலுத்துவது கடினமாக இருக்குங்க. விவசாயத்துறையினரை பொறுத்தவரை அத்தியாவசியமான பொருட்களான தண்ணீர், உரம், விவசாய வசதிகள், கால்நடைகள் குறைவில்லாது கிடைக்குங்க. இருப்பினும் மிக கடுமையான வெயிலில் வியர்வை சிந்தி உழைக்க நேரிடும். இதுவே உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும் என கிரகநிலைகள் குறிப்பிடுது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. காரணமில்லாத கற்பனையான குடும்ப கவலைகள் உடல் நலனை பாதிக்கும். கடின உழைப்பு ஆரோக்கியத்தை குறைத்து விடுங்க. பிற பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வாக்குவாதத்தை தவிர்ப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் லட்சுமி நரசிம்மரை வணங்குங்க. ஏழைகளுக்கு இயன்ற உதவி செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.